Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். வெறும் பதினெட்டு வயதில் சதுரங்கத்தில் சாதித்த குகேசுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா என்ற தகவலூடாகத்தான் இணைந்திருக்கின்றோம். தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு காணொலியாக இருக்கின்றது என்றால் அது வந்து தற்பொழுது சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்று உலக சாம்பியன் ஆகி இருக்கின்ற குகேசுடைய காணொலியைத்தான் காணக்கூடியவாறு இருக்கின்றது. ஏனென்றால் அவர் தற்பொழுது இடம்பெற்ற சதுரங்க சாம்பியன்ஷிப் போட்டியில் வந்து உலக சாதனையை முறியடிக்கும் விதமாக அவர் வெற்றி பெற்று தற்பொழுது பெருமை படைத்திருக்கின்றார். அந்த வகையில் குகேஷ் என்ற இளைஞருக்கு பலதரப்பட்டவர்களும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்ற இடத்தில் இவ்வளவு காலமாக அவர் குறித்து அதிகம் தகவல்கள் தெரியாத விடத்து இன்று அவர் உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற ஒருவராக திகழ்கின்றார். இப்பொழுது அவருடைய ஆரம்ப வாழ்க்கை, அவருக்கு தற்பொழுது இருக்கின்ற சொத்து மதிப்பு எவ்வளவு என்று அதிகமானவர்கள் ஆராய்ந்த வண்ணமே இருக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் குகேஷ் என்ற தமிழகத்தை சேர்ந்த இளைஞர் பங்கு பற்றி இருந்தார். இதற்கு முன்னதாக சீனாவை சேர்ந்த பிரபல சதுரங்க போட்டி வீரரை வீழ்த்தி பதினெட்டு வயதேயான குகேஷ் முன்னிலையில் இருக்கின்றார். அந்த வகையில் அவருக்கு தங்கப்பதக்கம் மற்றும் பதினோரு கோடி பரிசு தொகையும் வழங்கப்பட்டிருந்தது. பதினாலு ஆட்டங்களில் ஏழு தசம் ஐந்து புள்ளியை பெற்று முதலிடத்தில் குகேஷ் இருக்கின்ற நிலையில் சிங்கப்பூரை சேர்ந்த உலக வரலாற்றில் இதுவரையில் இருந்த சாதனையாளராக இருந்தவர் ஆறு தசம் ஐந்து புள்ளிகளையும் பெற்றுள்ளார். ஆகவே இவ்வாறு வெற்றி பெற்ற குகேஷுக்கு ஐந்து கோடி ரூபாய் பணம் தருவதாக முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்றிலேயே மிகவும் பிரபல்யமான ஒருவராக திகழ்கின்ற குகேஷ் நான்காம் வகுப்பு படிக்கும் போதிலிருந்தே பாடசாலைகளுக்கு செல்வது குறைவாக இருந்தாலும் சதுரங்க போட்டி பங்கு பற்றுகின்றது அதிகமாகவே இருந்தது. அது மட்டுமல்லாது அவருக்கு இந்த சதுரங்க போட்டியில் இருக்கின்ற ஆர்வமும் அவருக்கு ஒரு இந்த வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது குகேஷுடைய தாய் தந்தையும் வந்து அவருக்கு ஊண்டுகோலாக இருந்துள்ளார்கள். இவ்வாறு உலக சாம்பியனாக இருக்கின்ற இடத்தில் அவருக்கு பலதரப்பட்டவர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். இதற்கு முன்னதாக சதுரங்க போட்டி வீரர் என்றால் அதிகமாக எல்லோருமே உச்சரிக்கின்ற ஒரு பெயர் என்றால் பிரக்யானந்தா தான். அடுத்த வரிசையில் தற்பொழுது முன்னிலையில் இருக்கின்றார் பதினெட்டு வயதேயான குகேஷ் என்ற இளைஞர். அந்த வகையில் தான் இந்த இளைஞருடைய வரலாற்று சாதனை தற்பொழுது அதிகமாக பகிரப்பட்டு வருகின்ற அவருக்கு தற்போது இருக்கின்ற சொத்து மதிப்பு வந்து இருபத்தி ஐந்து கோடி ரூபாவை தாண்டி உள்ளதாக வெளியான தகவல்களின் அடிப்படையில் இருக்கின்றது. இந்த இளைஞருடைய உலக சாதனையை பாராட்டும் விதமாக பலதரப்பட்டவர்களும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு பதிவினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.